வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, திருக்கல்யாண நாளில் சுமங்கலிகள் சாப்பிட வேண்டிய சிறப்பு உணவு மற்றும் நெய்வேதனம் பற்றியது தான். இந்த விஷயம் வீட்டில் செய்யும் பொழுது திருமண பாக்கியம், குடும்ப வளம் மற்றும் ஆன்மீக சக்தி கிடைக்கும் என்று புராணங்கள் சொல்கிறாங்க. அந்த விதத்தில் சுமங்கலி பெண்கள் குறிப்பிட்டு இந்த திருக்கல்யாண வைபவ நாளன்று இந்த உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். அது என்னன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல் விஷயம், அந்த நாளில் முருகருக்கு நீங்கள் நெய் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கணும். மற்றும் வாழைப்பழம், பனங்கற்கண்டு, தேன் போன்ற பாரம்பரிய நெய்வேதனங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மற்றும் சுமங்கலிகள் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த பர்டிகுலர் உணவுகளை நான் சொல்லியிருந்தேன். இப்போ 4 வகை அந்த உணவுகளை பார்த்திங்கன்னா உங்களால் எது சமைச்சு வைக்க முடியுமோ, எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் முருகர்கிட்ட வச்சுட்டு கண்டிப்பாக அந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். எப்படி செய்யணும், எப்படி சரியான எந்த நேரத்தில் வச்சு பூஜை பண்ணணும், எந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடணுன்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை நீங்கள் சாப்பிட்டா என்ன நடக்குன்னா, குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான சாந்தி நிலவும், அமைதி நிலவும், செல்வம் பெருகும் மற்றும் உறவில் வளம் பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் ரொம்ப நீண்ட காலமாக உங்களுடைய மகிழ்ச்சி ஏதோ ஒரு இடத்துல இல்லாமல் போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்துட்டீங்கன்னா அது கண்டிப்பாக திருக்கல்யாண வைபவ நாளன்று இந்த 4 பொருளை ஏதாச்சும் நீங்கள் சாப்பிடும்பொழுது, இல்லை இந்த 4 பொருளையும் எடுத்துக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அது இழந்தது எல்லாமே திரும்ப வரும். இதை நீங்கள் செய்யறதுனால குடும்பத்திலோட நல்வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் கண்டிப்பாக மிகவும் முக்கியமானதாக இருந்துகிட்ருக்கும். இதை சாப்பிடும் முறைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை நேரத்தில் நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் பூஜை முடிச்சுட்டும் நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த 4 உணவுல ஏதாச்சும் ஒன்று நைவேத்தியமாக நீங்கள் வச்சிடலாம். இல்லை வெறும் என்னால் வாழைப்பழம் மட்டும்தான் வைக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் வெறும் வாழைப்பழம் கூட பார்த்திங்கன்னா முருகரோட படத்திற்கு முன்பாக வச்சுட்டு முருகர்கிட்ட மனசார உங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டிக்குங்க. வேண்டிட்டு நீங்கள் அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துகிட்டு சாப்பிடலாம். கண்டிப்பாக இதை காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வழக்கமான வேலைகளை பாருங்கள். இது நான் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி இல்லாதவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தவர்களும் இல்லாதவர்களும் இந்த உணவை நீங்கள் திருக்கல்யாண வைபவ நாளன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு தான், அதுதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பும் கூட. கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதை நீங்கள் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்த நபர்களுக்கு, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, இல்லை உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும், இல்லை யாராவது ஒருத்தவங்களுக்கும் இந்த உணவு நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய உணவை, நெய் சாதமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கக்கூடியதை கொண்டு போய்ட்டு அவங்களுக்கு கொடுங்க. இதனுடைய முக்கிய சிறப்பே, நீங்கள் உங்களுடைய கையால் செஞ்சக்கூடிய உணவிற்கு முருகப்பெருமான் அருள் புரிகிறார், அதாவது ஆசீர்வாதம் செய்கிறார் இந்த ஒரு பர்டிகுலர் நாளில். அதனால தான் நீங்கள் செஞ்சுட்டு அதை நீங்களும் சாப்பிட்டுட்டு வெளியில் இருக்கவங்களும் கொடுங்க. அது உங்களுடைய குடும்பத்திற்கு முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் டைரெக்டாக கிடைக்கிற மாதிரி அர்த்தமாகும். ஸோ கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதற்கான ஒரு ஆன்மீக விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ஏன் நீங்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புராணங்கள் படி திருக்கல்யாண நாளில் சுமங்கலிகள் செய்யும் உணவினை முருகன் அருள் செய்வது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட வளம், உறவு வலிமை மற்றும் மகிழ்ச்சியை தராருன்றதும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இதை நீங்கள் மறக்காமல் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் இது கூட சேர்ந்து சில சின்ன விஷயங்களையும் நீங்கள் வந்து செய்யலாம். அன்றைய தினத்தில் பூ மற்றும் மலர் சேர்த்து நீங்கள் உங்களோட வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வந்து அலங்கரிக்கலாம். இல்லை கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா பூ இல்லை ஏதாச்சும் சிவப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது வந்து தீபம் ஏற்றுவது வீட்லேயும் சரி இல்லை கோவில்லையும் தீபம் ஏற்றுவது இன்றைய நாளில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ஒரு அடிஷ்னலாக தான். ஆனால் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டியது அந்த உணவுகளை அன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கிறது தான். அது கூட சேர்ந்து இதையும் செஞ்சிங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு வந்து நடக்கும். இந்த விஷயங்களை செய்யக்கூடிய சுமங்கலிகளுக்கு அவர்களுடைய திருமண பந்தம் மற்றும் குடும்ப வளம் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மாற்றத்தை நீங்கள் வந்து காண முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த தகவலை உங்களுடைய தெரிஞ்ச தோழிகளுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த விஷயங்களை செஞ்சு அவங்களுடைய குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து அவங்க கொண்டு வரட்டும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணவும் மறக்காதீங்க.